ஒன்பது நிமிடங்களில் ஐந்து பூகம்பங்கள், மொத்தமாக அதிர்ந்த தீவு நாடு. பாகிஸ்தான் இடைத்தேர்தலில் ஆளும் கட்சி வெற்றி. துபாயில் ஒரு வாரம் வீட்டில் முடங்கிய மக்கள் மீண்டும் பணிக்கு திரும்பினர். சாலைகளில் கடும் போக்குவரத்து. சட்டவிரோதமாக புலம்பெயர்ந்தோருக்கு ரிஷி சுனக் விடுத்துள்ள எச்சரிக்கை. உலக நாடுகளிடையே நிலவும் போர், உச்சம் தொட்ட இராணுவ செலவு. கனடாவில் வேலை நிறுத்தத்தில் குதிக்கும் போக்குவரத்து துறை பணியாளர்கள். அமெரிக்க படைத்தளம் மீது சரமாரியாக தாக்குதல். ஈரான் அதிபர் வரும் வேளை இலங்கையில் அமெரிக்கா முன்னெடுத்துள்ள நடவடிக்கை. சட்டவிரோதமாக புலம்பெயர்ந்தோருக்கு ரிஷி சுனக் விடுத்துள்ள எச்சரிக்கை. சட்டவிரோதமாக பிரித்தானியாவுக்கு புலம்பெயர்ந்தோரை ருவாண்டாவுக்கு அனுப்புவோம் என பிரித்தானிய பிரதமர் ரிஷி சுனக் எச்சரிக்கை விடுத்துள்ளார். புலம்பெயர்ந்தோரை ருவாண்டாவுக்கு அனுப்பும் இந்த திட்டத்திற்கு பிரித்தானிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இரண்டு ஆண்டுகளாக முட்டுக்கட்டையாக இருப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அதனைத் தொடர்ந்து இன்று கூடவுள்ள நாடாளுமன்றத்தில் குறித்த தீர்மானத்தை நிறைவேற்றுவதற்கான வாக்கெடுப்பு நடந்தே தீரும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டால் பத்து அல்லது பன்னிரண்டு வாரங்களில் புலம்பெயர்ந்தோரை ஏற்றிக்கொண்டு விமானங்கள் புறப்படும் என ரிஷி சுனக் தெரிவித்துள்ளார். அதற்கமைய ஜூலை மாதத்தில் சட்டவிரோத புலம்பெயர்ந்தோரை நாடு கடத்தும் விமானங்கள் புறப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கனடாவில் வேலை நிறுத்தத்தில் குதிக்கும் போக்குவரத்து துறை பணியாளர்கள். கனடாவில் பணவீக்கத்திற்கு ஏற்ற வகையில் சம்பளங்கள் அதிகரிக்கப்படவில்லை என தெரிவித்து அந்த நாட்டின் பொது போக்குவரத்து துறை பணியாளர்கள் வேலை நிறுத்த போராட்டத்தில் குதிக்க உள்ளதாக அறிவித்துள்ளனர். இதன்படி திங்கட்கிழமை நள்ளிரவுடன் போராட்டம் முன்னெடுக்கப்படும் என தொழிற்சங்கங்கள் தெரிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ரீரிசி போக்குவரத்து சேவையின் தொடர்பாளர் இலத்திரனியல் மற்றும் சமிஞ்சை பணியாளர்கள் இவ்வாறு தொழிற்சங்க போராட்டத்தில் குதிக்க உள்ளதாக அறிவித்திருக்கின்றனர். சுமார் அறுநூத்தி ஐம்பது பணியாளர்கள் இவ்வாறு பணிப்புறக்கணிப்பு போராட்டத்தில் பங்கேற்க உள்ளனர். தமது கோரிக்கைகளுக்கு உரிய தீர்வு வழங்கப்படாவிட்டால் போராட்டம் முன்னெடுக்கப்படும் என அவர்கள் அறிவித்துள்ளனர். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மார்ச் மாதம் முதல் கூட்டு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்படவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. உலக நாடுகளிடையே நிலவும் போர், உச்சம் தொட்ட இராணுவ செலவு. சமீப காலமாக உலக நாடுகளிடையேயான போர் அதிகரிப்பால் அந்நாடுகள் இராணுவத்துக்கு செலவிடும் தொகை உச்சத்தை எட்டியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஸ்டாக்ஹோமைச் சேர்ந்த எஸ்ஐஆர்பிஐ என்ற இராணுவ செலவின ஆய்வு அமைப்பு வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரியவந்திருக்கின்றது. குறிப்பாக ரஷ்யா, உக்ரைன், Israel, காஸா போன்ற போர் மோதல்களினால் இந்த செலவு மேலும் அதிகரித்துள்ளதாக சுட்டிக்காட்டப்படுகின்றது. அதன்படி உலகம் முழுவதும் இராணுவத்துக்கான செலவு சுமார் இரண்டு புள்ளி நான்கு டிரில்லியன் டாலராக அதிகரித்திருப்பதாக கூறப்படுகின்றது.
உக்ரைன் ஐம்பத்தி நான்கு சதவிகிதமும் ரஷ்யா, Israel நாடுகள் இருபத்தி நான்கு சதவிகிதமும் இராணுவ நிதி ஒதுக்கீட்டை அதிகரித்துள்ளன. இதேவேளை சீனாவால் அச்சுறுத்தலை சந்திக்கும் ஜப்பான் மற்றும் தாய்லாந்து ஆகிய நாடுகள் இராணுவ செலவை பதினொரு சதவிகிதம் அதிகரித்திருப்பதாகவும் அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. ஒன்பது நிமிடங்களில் ஐந்து பூகம்பங்கள், மொத்தமாக அதிர்ந்த தீவு நாடு. கிழக்கு தைவானில் உள்ள ஹுவாலியன் மாவட்டத்தில் உள்ள சோபெங் டவுன்ஷிப்பில் திங்கட்கிழமை ஒன்பது நிமிடங்களில் ஐந்து நிலநடுக்கங்கள் ஏற்பட்டதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. உள்ளூர் நேரப்படி மதியத்திற்கு மேல் ஐந்து எட்டு மற்றும் ஐந்து பதினேழு மணிக்குள் இந்த பூகம்பங்கள் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இரண்டு வாரங்களுக்கு முன்னர் தைவானின் கிழக்கு கடற்கரை பகுதியில் ரிக்டர் அளவில் ஏழு புள்ளி நான்காக பதிவான ஒரு சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டிருந்தது. இதில் நால்வர் மரணமடைந்ததுடன் எழுநூறுக்கும் மேற்பட்டோர் காயங்களுடன் தப்பியதாக தெரிவிக்கப்படுகிறது. காயமடைந்தவர்களில் நூற்றி முப்பத்தி இரண்டு பேர் பூகம்பத்தின் மையப்பகுதிக்கு அருகிலுள்ள ஹுவாலியன் மாவட்டத்தில் வசிப்பவர்கள் என தேசிய தீயணைப்பு நிறுவனம் குறிப்பிட்டுள்ளது. ஈரான் அதிபர் வரும் வேளை இலங்கையில் அமெரிக்கா முன்னெடுத்துள்ள நடவடிக்கை. அமெரிக்க கடற்படை, அமெரிக்க மரைன் கோப்ஸ் மற்றும் ஸ்ரீலங்கா கடற்படை ஆகியவை இணைந்து திங்கட்கிழமை முதல் இருதரப்பு கடல்சார் கூட்டுப்பயிற்சியில் ஈடுபட உள்ளன. இதில் பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கை அடங்கும் என்று அமெரிக்க தூதரகம் தெரிவித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. ஈரானிய நிதியுதவியுடன் கூடிய உமாவோயா நீர்மின் திட்டத்தை திறப்பதற்காக இலங்கைக்கு ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசியின் உத்தேச வருகைக்கு இரண்டு நாட்களுக்கு முன்னர் ஒத்துழைப்பு அப்லோட் தயார் நிலை மற்றும் பயிற்சி எனப்படும் கூட்டு பயிற்சி நடைபெறவுள்ளது. கராட் ஸ்ரீலங்கா இருதரப்பு கடல்சார் பயிற்சியின் போது சுதந்திரமான மற்றும் திறந்த இந்தோ பசிபிக் பகுதியை பேணுவதற்கு அமெரிக்காவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான வலுவான கூட்டாண்மை மற்றும் பகிரப்பட்ட அர்ப்பணிப்பை அடிக்கோடிட்டு காட்டுகிறது. இவ்வாறான பயிற்சிகளில் பங்கேற்பதன் மூலம் அமெரிக்க கடற்படை போன்ற அனுபவம் வாய்ந்த மற்றும் நன்கு ஆயுதமேந்திய கடற்படையுடன் இணைந்து பணியாற்றுவதன் மூலம் இலங்கை கடற்படை நம்பிக்கை, அனுபவம் மற்றும் செயல்பாட்டு பயிற்சியை பெற முடியும் என ஸ்ரீலங்கா கடற்படை தளபதி வைஸ் அட்மிரல் பிரியந்த பெரேரா தெரிவித்துள்ளார். ஈரானிய அதிபர் ரைசி தனது கொழும்பு விஜயத்தின் போது மத்திய மலை பிரதேசத்தில் ஈரானிய ஒப்பந்தக்காரர்களால் ஐநூறு மில்லியன் அமெரிக்க டாலர்கள் செலவில் நிர்மாணிக்கப்பட்ட இரண்டு அணைகள் மற்றும் நூற்றி இருபது மெகாவாட் மின் உற்பத்தி நிலையங்களை கொண்ட உமாவோயா பல்நோக்கு திட்டத்தை உத்தியோகபூர்வமாக ஆரம்பித்து வைக்க உள்ளார். ஐயாயிரம் ஏக்கர் விவசாய நிலங்களின் பாசனத்தை மேம்படுத்தவும் நூற்றி நாற்பத்தி ஐந்து மில்லியன் கனமீட்டர் தண்ணீரை மாற்றவும் மற்றும் ஒரு வருடத்தில் இருநூத்தி தொண்ணூறு ஜிகாவாட்ஸ் மின்சாரம் உற்பத்தி செய்யவும் திட்டம் அமைக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க படைத்தளம் மீது சரமாரியாக தாக்குதல். சிரியாவில் உள்ள அமெரிக்க படைத்தளம் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் தோல்வியில் முடிந்துள்ளதாக அமெரிக்க பாதுகாப்பு அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார்.
சிரியாவின் ருமானில் உள்ள அமெரிக்க தலைமையிலான கூட்டணி படைகள் வசிக்கும் தளத்தின் மீது ஈராக்கிலிருந்து ராக்கெட் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலை நடத்தியவர்களை தேடி வருவதாக ஈராக் அதிகாரிகள் திங்கட்கிழமை தகவல் வெளியிட்டுள்ளனர். இந்த தாக்குதலுக்கு எந்த குழுவும் உடனடியாக பொறுப்பேற்கவில்லை. இதேவேளை திங்களன்று ஈராக்கில் அல் அசாத் விமான தளத்திற்கு அருகே அமெரிக்க படைகள் இரண்டு ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தியதாக அமெரிக்க அதிகாரிகளில் ஒருவர் தெரிவித்துள்ளார். பாகிஸ்தான் இடைத்தேர்தலில் ஆளும் கட்சி வெற்றி. பாகிஸ்தானில் கடந்த பிப்ரவரி மாதம் எட்டாம் தேதி நாடு முழுவதும் பொது தேர்தல் நடைபெற்றது. இதில் எந்த கட்சிக்கும் பெரும்பான்மை கிடைக்கவில்லை. இதையடுத்து கூட்டணி கட்சி ஆதரவுடன் பாகிஸ்தான் முஸ்லிம் லீக் நவாஸ் கட்சி ஆட்சியை கைப்பற்றியது. அதன்படி முன்னாள் பிரதமர் நவாஸ் ஷெரீப்பின் சகோதரர் சஃபா ஷெரீப் பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆனால் தேர்தலில் மோசடி செய்யப்பட்டதாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டின. இது தொடர்பாக அங்குள்ள நீதிமன்றத்தில் பல வழக்குகளும் தொடரப்பட்டு அதன் விசாரணை நடைபெற்று வருகிறது. இதற்கிடையே நாடாளுமன்ற தொகுதிகள் உட்பட இருபத்தி ஓரு இடங்கள் அங்கு காலியானதாக அறிவிக்கப்பட்டது. இதையடுத்து பலூசிஸ்தான், பஞ்சாப் உள்ளிட்ட மாகாணங்களில் காலியாக உள்ள இருபத்தி ஒரு தொகுதிகளுக்கும் இடைத்தேர்தலை நடத்த தேர்தல் ஆணையம் முடிவு செய்திருந்தது. இதனை முன்னிட்டு நாடு முழுவதும் பாதுகாப்புகள் பலப்படுத்தப்பட்டதாகவும், எனினும் பஞ்சாப் மாகாணத்தில் உள்ள ஒரு வாக்குச்சாவடியில் அரசியல் கட்சியினர் இடையே மோதல் நடைபெற்றுள்ளது. இதில் முன்னாள் பிரதமர் நவாஸ் ஷெரீப்பின் ஆதரவாளர் ஒருவர் கொல்லப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. பின்னர் அங்கு போலீசார் குவிக்கப்பட்டு சட்டம் ஒழுங்கு கட்டுக்குள் கொண்டுவரப்பட்டது. அதன் பிறகு அங்கு மீண்டும் வாக்குப்பதிவு நடைபெற்றுள்ளது. இவ்வாறு பல்வேறு குழப்பத்துக்கு மத்தியில் அங்கு தேர்தல் நடந்து முடிந்துள்ளது. இதற்கிடையே அங்கு சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுவதற்காக இணையதளம் முடக்கப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. ஆளும் கட்சி மீது பல்வேறு அதிருப்தி இருந்ததாக கூறப்படும் நிலையில் இந்த இடைத்தேர்தலில் பல்வேறு தொகுதிகளை அது கைப்பற்றியதாக தெரிவிக்கப்படுகிறது. அதன்படி இரண்டு எம்பி தொகுதிகள் உட்பட பன்னிரண்டு இடங்களில் ஆளும் கட்சி வெற்றி பெற்றதாக அங்குள்ள ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. துபாயில் ஒரு வாரம் வீட்டில் முடங்கிய மக்கள் மீண்டும் பணிக்கு திரும்பினர். சாலைகளில் கடும் போக்குவரத்து நெரிசல். துபாயில் கடந்த ஒரு வாரம் கனமழை பாதிப்பால் வீட்டில் முடங்கியிருந்த மக்கள் நேற்று தங்கள் அலுவலகங்களுக்கு மீண்டும் பணிக்கு திரும்பியதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன் காரணமாக நகரின் பல்வேறு பகுதிகளில் உள்ள சாலைகளில் கடும் போக்குவரத்து நெரிசல் காரணமாக இருநூறு மீட்டரை கடக்க நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை ஆனதாக தெரிவிக்கப்படுகிறது. அமீரகத்தில் கடந்த வாரம் பெய்த கனமழை காரணமாக பல்வேறு பகுதிகளில் மழை வெள்ளம் புகுந்ததாகவும், இதன் காரணமாக துபாய், சார்ஜா, அஜ்மான் உள்ளிட்ட பகுதிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. குடியிருப்பு பகுதிகள் மற்றும் சாலைகளில் மழை வெள்ளம் தேங்கியிருந்ததால் மக்கள் வெளியே வர முடியாமல் அவதிக்குள்ளாகினர். குறிப்பாக மழை வெள்ளம் காரணமாக பாதிக்கப்பட்ட முக்கிய சாலைகள் மூடப்பட்டதாகவும், இதனால் வாகனங்கள் மாற்று வழியில் செல்ல அறிவுறுத்தப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
இந்த நிலையில் கடந்த வாரத்தில் குடியிருப்புகள், அலுவலக கட்டிடங்களை சுற்றி மழை வெள்ளம் சூழ்ந்ததால் பொதுமக்கள் தங்கள் பணியாற்றும் இடங்களுக்கு செல்ல முடியாமல் வீட்டிலேயே முடங்கியிருந்தனர். மேலும் பல்வேறு அரசு மற்றும் தனியார் நிறுவனங்கள் தங்களது ஊழியர்களை வீட்டிலிருந்து பணியாற்ற அனுமதித்தனர். துபாயில் நிலைமை தற்பொழுது சீரடைந்து வருவதால் ஒரு வாரமாக வீட்டில் முடங்கி கிடந்த மக்கள் நேற்று வாரத்தின் முதல் நாளன்று பணிக்கு திரும்பியதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன் காரணமாக சாலைகளில் வாகனங்கள் அதிகரித்து கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. பொது போக்குவரத்துகளான பஸ், மெட்ரோ ரயில் ஆகியவைகளிலும் மக்கள் கூட்டம் அலைமோதியது. துபாயின் முக்கிய வர்த்தக அலுவலகங்கள் அமைந்துள்ள பகுதியான பிசினஸ் பேல் மற்றும் காலை மெட்ரோ ரயில் நிலையம் அருகே மக்கள் கூட்டம் அலைமோதியது. வாகனங்களில் செல்வோர் போக்குவரத்து நெரிசல் காரணமாக நீண்ட நேரம் முன்னேறி செல்ல முடியாமல் அவதிக்குள்ளாகியுள்ளனர். ஷேக் ஜாயித் சாலை அருகே அல் சஃபா சுங்கச்சாவடி அருகே உள்ள உட்புற சாலைகளில் பல மணி நேரம் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. வாகனங்கள் ஆமை வேகத்திலேயே ஊர்ந்து சென்றதாகவும் இதனால் சுமார் இருநூறு மீட்டர் தூரத்தை கடக்க நாற்பத்தைந்து நிமிடம் பிடித்ததாக வாகனங்களில் சென்றவர்கள் குறிப்பிடுகின்றனர். பிசினஸ் பே பகுதி மட்டுமல்லாமல் அல் பர்சா தெற்கு, அல் கைல் ஹெஸ்ஸா சாலை மற்றும் ஜேவிசி ஆகிய பகுதிகளில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. அதேபோல நான்கு மெட்ரோ ரயில் நிலையங்களில் இன்னும் சேவை தொடங்கவில்லை எனவும் மேலும் பல்வேறு பகுதிகளுக்கு ரயில்கள் தாமதமாக வந்ததாகவும் இதன் காரணமாக வழக்கமாக செல்லும் பயணிகள் சிரமத்துக்குள்ளாகியதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.